ஆயிரத்தி ஐநூறு கோடி சொத்துக்கு ஆசைப்பட்டு அறுபது வயது நடிகருக்கு கழுத்தை நீட்டிய நாற்பத்தி நான்கு வயது நடிகை, அதுவும் நான்காவது மனைவியாக. ஆயிரத்தி ஐநூறு கோடி சொத்துக்கு அதிபதியாக இருக்கும் அறுபது வயது நடிகருக்கு நான்காவது மனைவியான நாற்பத்தி நான்கு வயது நடிகை குறித்து அவருடைய கணவர் பகீர் தகவலை வெளியிட்டுள்ளார். தெலுங்கு திரையுலகில் மாஸ் நடிகராக வலம் வருபவர் மகேஷ் பாபு. இவரின் சகோதரரான நரேஷ் பாபுவும் கன்னட படங்களில் நடித்து வருகிறார். அறுபது வயதாகும் நரேஷ் பாபுவுக்கு ஏற்கனவே மூன்று முறை திருமணமாகி விவாகரத்தும் ஆகிவிட்டது. அவர் முதலாவதாக டான்ஸ் மாஸ்டர் ஸ்ரீனுவின் மகளை திருமணம் செய்து கொண்டார். இந்த ஜோடிக்கு ஒரு மகனும் உள்ளார். கருத்து வேறுபாடு காரணமாக முதல் மனைவியை விவாகரத்து செய்து பிரிந்தார் நரேஷ். இதையடுத்து ரேகா சுப்ரியா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இந்த ஜோடிக்கு ஒரு ஆண் குழந்தை உள்ளது. இந்த உறவிலும் விரிசல் ஏற்பட்டதால் ரேகாவையும் டைவர்ஸ் செய்துவிட்டார் நரேஷ் பாபு. பின்னர் தனது ஐம்பதாவது வயதில் ரம்யா ரகுபதி என்பவரை மூன்றாவது திருமணம் செய்து கொண்டார் நரேஷ். இந்த உறவும் விவாகரத்தில் தான் முடிந்தது. இதையடுத்து அறுபது வயதில் நடிகை பவித்ரா லோகேஷ் மீது காதல் வயப்பட்டார் நரேஷ். இருவரும் லிவிங் டுகெதராக வாழ்ந்து வந்த நிலையில் கடந்த ஆண்டு மார்ச் மாதம் நரேஷை முறைப்படி திருமணம் செய்து கொண்டார் பவித்ரா லோகேஷ். நரேஷின் நான்காவது மனைவியான பவித்ராவுக்கு வயது நாற்பத்தி நான்கு. இருவரும் தமிழ், தெலுங்கு, கன்னடம் உள்ளிட்ட மொழிகளில் நடித்திருக்கின்றனர். இவரும் தமிழ், தெலுங்கு, கன்னடம் உள்ளிட்ட மொழிகளில் நடித்துள்ளார். நடிகை பவித்ரா லோகேஷும் ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்து பெற்றவராவார். இந்த நிலையில் பவித்ரா லோகேஷ் குறித்து அவருடைய முன்னாள் கணவர் சுரேந்திர பிரசாத் பகீர் தகவல் ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதன்படி பவித்ரா லோகேஷ் ஆடம்பர வாழ்க்கையை விரும்புபவர் என்பதால் தான் அவர் நரேஷ் பாபுவை திருமணம் செய்துள்ளதாகவும் காசுக்காக அவர் என்ன வேண்டுமானாலும் செய்பவர் எனவும் கூறியிருக்கிறார். அது மட்டுமின்றி நரேஷ் பாபுவிடம் ஆயிரத்தி ஐநூறு கோடி சொத்து இருப்பதன் காரணமாகத்தான் அவருக்கு நான்காவது மனைவியாக பவித்ரா லோகேஷ் சம்மதித்துள்ளதாகவும் சுரேந்திர பிரசாத் கூறியிருக்கிறார். இவரின் இந்த கருத்து தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.